விவாதம் இன்றி ஆல் பாஸ் என கூறிய காரமடை நகராட்சி தலைவர், நாங்கள் இல்லாமல் தீர்மானம் நிறைவேற்றமா? நகர்மன்ற கூட்டத்தில் மினிட் நோட்டை தூக்கி சென்ற கவுன்சிலர்களால் பரபரப்பு. கோவை மாவட்டம் காரமடை நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நகராட்சி தலைவர் உஷா வெங்கடேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் மன்றத்தில் விவாதிக்க 44 தீர்மானம் என்ற பார்வைக்காக வைக்கப்பட்ட நிலையில் அதில் முதல் தீர்மானமாக நகராட்சி பகுதியில் தூய்மை பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்தம் விட மன்ற அனுமதி வேண்டி தீர்மானம் வாசிக்கப்பட்டது. இதனை அடுத்து அதற்கு குறுக்கிட்ட பாஜக நகர்மன்ற உறுப்பினர் விக்னேஷ் ஏற்கனவே இருந்த ஒப்பந்ததாரர் நகராட்சியில் தூய்மை பணியாளர்களிடம் PF மற்றும் ESI ஆகியவற்றிற்காக பணத்தை பிடித்தம் செய்துவிட்டு ஏமாற்றிவிட்டார். முதலில் அந்த பணத்தை பெற்றுக் கொடுங்கள் என கூறினார். இதற்கு மற்ற உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்து கேள்வி எழுப்பிய நிலையில் திடீரென ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் கூட்டம் நடந்து கொண்டிருந்த போதே உள்ளே நுழைந்தனர். பின்னர் தங்களிடம் பிடித்தம் செய்த பணத்தை நகராட்சி நிர்வாகம் பெற்றுத் தர வேண்டும், இல்லை என்றால் நானே முதல் பணிக்கு செல்ல மாட்டோம் என நகராட்சி தலைவர் மற்றும் கவுன்சிலர்களிடம் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அவர்களை ஒரு வழியாக சமாதானம் செய்த நிலையில் மற்ற உறுப்பினர்கள் வார்டு பகுதிகளில் குடித்தண்ணீர் பிரச்சினை மற்றும் கழிவுநீர் வடிகால் என அடுத்து தடுத்து வேள்வி கேட்டு கூட்டத்தில் கடும் அமளி ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் 8 நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகராட்சி தலைவரிடையே கடும் வாக்குவாதம் மோதல் ஏற்பட்ட நிலையில் பின்னர் அந்த கவுன்சிலர்கள் மன்றத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தினர். இதனால் கோபமடைந்த நகராட்சி தலைவர் உஷா வெங்கடேஷ் அனைத்து தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டதாக ஆல் பாஸ் என கூறியதால் கோபமடைந்த உறுப்பினர்கள் பிரச்சினை குறித்த கேள்விக்கு பதிலளிக்காமல் தீர்மானத்தை நிறைவேற்றியதாக அறிவிப்பீர்களா என கூறி தீர்மானம் எழுதும் மினிட் நோட்டை தூக்கி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து நகராட்சி தலைவரை முற்றுகையிட்டு உறுப்பினர்கள் அவரது இந்த செயலை கண்டித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு தீர்மானமும் கூட நிறைவேற்றாமல் கூட்டம் முடிந்தது என்று அறிவிப்பும் வராமல் அவரவர் கலைந்து மன்றத்தை விட்டு வெளியேறினர். இந்த சம்பவம் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் தான் அதிகம் என்பதால் திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் வந்து பிரச்சினைக்குரிய உறுப்பினர்களிடம் பேசி சமாதானம் செய்தனர். இதனால் ஒரு தீர்மானம் கூட நிறைவேற்றாமல் கூட்டம் கைவிடப்பட்டது. இதனிடையே கூட்டத்தில் நடந்த சம்பவம் முழுவதும் ஒரு சில கவுன்சிலர்கள் தங்களது செல்போன் மூலம் பதிவு செய்து அதனை நகராட்சி தலைவரின் கணவர் மற்றும் திமுக முக்கிய தலைவர்களுக்கு அனுப்பி வைத்த சம்பவமும் அரங்கேறியது.
ஊராட்சி போய் மாட்டேன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிறீங்களா நீங்க? தலைமை எப்ப போகும், எப்ப நாங்க தனி அப்ப வரி வாங்க முடியல. சரி, வரி வசூல் பண்ண விட்டுலாமா? இல்ல, வரி வசூல் பண்ண விட்டுலாமா மக்கள் கிட்ட? அப்ப அறிவிச்சிருங்க.
அவங்க கூலிக்காரங்க சார், அவங்க கூலிக்காரங்க, அவங்க வயிற்று அடிக்க வேண்டாம்.
இந்த மாசம் சேலரி அவங்களோட பணம் இருக்குது. அவங்க வந்து வர வச்சாதான் நம்ம செட்டில்மெண்ட் பண்ண முடியும்.
நீங்க இங்க பேசுற கேட்க மாட்டேன்.
எத்தனை பேர் பண்ணி தரேன், நீங்க போங்க. கண்டிப்பா நம்பிக்கையா பரவாயில்ல.
பொறுமையா பண்ணிக்கலாம். ரெண்டே நாள் கொடுங்க. நாங்க இருக்கிற போங்க, நம்பிக்கையோட போங்க. நம்பிக்கை.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? நிறைவேற்றப்படாது. இத்தனை பேர் உள்ள இருக்கிறோம். இந்த வார்த்தையை திரும்ப பெறணும். இத்தனை பேர் இருக்கிறப்ப அனைத்து தீர்மானம் நிறைவேற்றப்படுதுன்னு சொல்றாங்க. அறவை யார் சொன்னா எப்படி தெரியுங்க? விவாதிகள் எப்படி நிறைவேற்றுவீங்க? எப்படி
தண்ணி இது மக்களுக்கு தெரிஞ்ச அந்த கேள்வி எங்கிட்ட கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? 11வது நாள் இது தண்ணி கொடுத்தா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? டெய்லி 4:30 மணில இருந்து 5 மணிக்குள்ள நாங்க போய் இது வந்து பதில் இல்ல மேடம். இது மோட்டருக்கு இதுல எத்தனை தீர்மானம் மோட்டர் மாத்திட்டே தான் இருக்கும், சர்வீஸ் பண்ணிட்டே தான் இருக்கும், இம்ப்ளர் போயிட்டே தான் இருக்கும், புஷ் போயிட்டே தான் இருக்கும், மாத்தி செஞ்சுட்டே தான் இருக்கும். என்னைக்குமே.